மந்தமல்லாது சுவாச காசம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அந்த அல்வியோலை வரைக்கும் நம்மளுக்கு வந்து காற்று வந்து ஃப்ரீயாக என்ட்ரு ஆகிட்டு நம்மளுக்கு வெளியே வர்றது தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நுரையீரல். ஆக்சிஜனுடைய லெவல் நம்மளுக்கு உடம்புல குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா அதிகமாக கொட்டாவி நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதிகமாக கொட்டாவி வருது அப்படின்றத கவனிக்காம நம்ம அந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் நம்ம வந்து விழிச்சுக்கணும். இப்போ ஆஸ்மா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய நுரையீரல் இருக்குது. நம்மளோட நுரையீரலில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 2 லோப்ஸ் இருக்குது. அப்போது அந்த லோப்ஸ்குள்ளே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பல லட்சம் காற்றறைகள் வந்து 2 சைடுமே வந்து இருக்குது. அந்த காற்றறைகள் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு மேஜர் ரோல் வந்து அது ப்ளே பண்ணுது. அப்போது நம்ம அந்த எடுக்கக்கூடிய சுவாசம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு இன்றியமையாத சுவாசம் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப இன்றியமையாதது. அப்போது அந்த மூச்சு காற்று நம்ம உடம்புல வந்து ஓடிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல வந்து சலனம் உயிர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த உள்ள வந்து நம்மளுக்கு அந்த அல்வியோலை வரைக்கும் நம்மளுக்கு வந்து காற்று வந்து ஃப்ரீயாக என்ட்ரு ஆகிட்டு நம்மளுக்கு வெளியே வர்றது தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நுரையீரல் ஆரோக்கியமாக நம்மளுக்கு இருக்குது அப்படின்றது அர்த்தம். அது இல்லாமல் அந்த சுவாச பாதைகளில் வந்து ஏதாவது தடைகள் வந்து ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா காற்றோட்டம் வந்து முழு அளவில் வந்து நம்மளுக்கு உள்ளே சென்று வராது. அதே மாதிரி காற்று வந்து சரியாக நம்மளுக்கு உள்ளே செல்லலை அப்படின்னா ஆக்சிஜன் நம்ம உடம்புல ஆக்சிஜனுடைய லெவல் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஆக்சிஜனுடைய லெவல் நம்மளுக்கு உடம்புல குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா அதிகமாக கொட்டாவி நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து கொட்டாவி வந்து அது ஒரு பல்க் அமௌண்ட் ஆஃப் ஏரை வந்து உள்ளே இன்ஹேல் பண்ணிக்கிறதுக்கு வர்றது தான் அந்த ஒரு ப்ராசஸே வருது. அதை நம்ம வந்து கவனிக்காமல் அதிகமாக கொட்டாவி வருது அப்படின்றத கவனிக்காமல் நம்ம அந்த டைம் வந்து நம்ம கொஞ்சம் நம்ம வந்து விழிச்சுக்கணும். அந்த டைம் வந்து நம்ம பிராணாயாமம் எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் பண்ணி கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நுரையீரல் வந்து நம்மளுக்கு சேஃபாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்போ அந்த நுரையீரலில் நம்மளுக்கு சுவாச தடை வந்து நம்மளுக்கு எதனாலெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ராங்கைட்டிஸு, சளினால, அந்த கோழைனால, உள்ளே வந்து அந்த கபம் கட்டுறதுனால, இல்லை நுரையீரலில் ஏதாவது வைரஸ் கிருமிகள் வந்து ஏதாவது தாக்கி இருந்தாலும் நம்மளுக்கு மூச்சு வந்து நம்மளுக்கு தடைப்படும், சளி சேர்ந்து மூச்சு தடைப்படும். இப்போ நம்மளுக்கு ப்ராங்கைட்டிஸ் அந்த மாதிரிலாம் வந்து அந்த சுவாச குழாயில் ஏதாவது அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருந்தது, இல்லை சுவாச குழாயில் வந்து ஏதாவது அடைப்பு, அங்கே ஏதாவது இன்ஃப்ளமேஷன்ஸு, அங்கே ஏதாவது வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது காணப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு மூச்சு தடைப்படும். மூச்சு தடைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆஸ்மா மாதிரி நம்மளுக்கு இழுக்க ஆரம்பிக்கும். மூச்சு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இழுப்பாங்க. அதே மாதிரி ப்ராங்கைட்டிஸ் கண்டிஷன்ஸில் வந்து நம்மளுக்கு கோழையும் நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், மியூக்கஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும். அப்படி மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு அதுவும் நம்மளுக்கு அந்த சுவாச பாதையை வந்து நம்மளுக்கு தடை பண்ணி கொடுத்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு வீசிங் வந்து வர ஆரம்பிச்சிரும்.
இது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் முறைப்படி நம்மளுக்கு ஆஸ்மா எப்படி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மந்தம் அல்லாது சுவாச காசம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மந்தம் அப்படின்னா வயிற்றுல வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் உணவுப் பொருள்கள் வந்து மேல் நோக்கி வாந்தியாகவும் போகாமல் கீழ் நோக்கி பேதியாகவும் ஆகாமல் வயிற்றுக்குள்ளே தங்கி ஒரு புளித்த ஏப்பத்தை உண்டு பண்ணி விடுறது, அதான் மந்தம் சொல்லுவோம். அந்த புளித்த ஏப்பம் என்னாகும், மேல் நோக்கி நுரையீரலை வந்து நம்மளுக்கு அழுத்தப்பட்டு நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு மூச்சு திணறல், அந்த சுவாச காசம் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது ஒரு மெயினான கான்செப்ட். அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் வந்து மூச்சு தடை வந்து ஏற்படும். என்ன அப்படின்னா அந்த அபான வாயு வந்து உள்ளேயே இருந்து அதுவும் வந்து நம்மளுக்கு நுரையீரலோட இதை வந்து ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிரும். உடனே அது அமுத்தப்பட்டு நம்மளுக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்படுது. ஒரு சில பேர்த்துக்கு சரியா உணவுகள் வந்து எடுத்துக்கலை அப்படின்னாலோ, ஏதாவது செரிமானம் வந்து சரியா ஆகலை, அந்த நான் வெஜிடேரியன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சரியாக மென்று சாப்பிடாம விட்டுட்டாங்க அப்படின்னாலும் அந்த ஃபுட் அலர்ஜினாலையும் அவங்களுக்கு வந்து ஆஸ்மா பிரச்சனை வர ஆரம்பிக்குது. மேலும் இந்த ஆஸ்மா பிரச்சனை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பரம்பரையாகவும் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தாத்தாக்கு இருக்குது, பாட்டிக்கு இருக்குது, அதே மாதிரி அவங்க பிள்ளைக்கும் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அவங்க பேரனுக்கும் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஹெரிடிட்டி வாரியாக வர ஆஸ்மாவை வந்து நம்ம தடுத்துடலாம். நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய கோழையை வந்து வெளியேற்றக்கூடிய மருத்துவ சிகிச்சை வந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே ஆஸ்மா பிரச்சனையை வந்து நிரந்தரமாக குணம் பண்ணிடலாம். இப்போ ஆஸ்மால மேஜராக நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மூச்சு தடைபடல், மூச்சு திணறல். மூச்சு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மூச்சு வாங்குறதுல வந்து அவங்களுக்கு ஒரு வீசிங் சவுண்டு மாதிரி இருக்கும். இருமல் வந்து வரும் அவங்களுக்கு. ஆனால் இருமுனாங்க அப்படின்னா அதுலேருந்து சளி வெளியே வராது, சளி ஃபுல்லாக உள்ளேயே அடைச்சிட்டு இருக்கும். அப்போது அந்த ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி இருமும் போது ஒரு சில பேர்த்துக்கு நெஞ்சு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வாமிட்ல வந்து பிளட் ஸ்டெயின்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஸ்பூட்டம்ல வந்து பிளட் ஸ்டெயின்ஸ் கலந்து காணப்படுற மாதிரி இருக்கும் வெளியே வர்றப்போ. அந்த த்ரோட் இரிட்டேஷன்ஸ்னால அவங்களுக்கு பிளட் ஸ்டெயின்ஸ் ஆகி ஸ்பூட்டம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இதெல்லாமே வந்து ஆஸ்மால வந்து இருக்கும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே
சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No. 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.